அவுதுல்லாஹி சைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி முப்பத்தி ஏழாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த அறுநூற்றி முப்பத்தி ஏழாவது நாளில் என்னென்ன நடந்தது என்பது வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பார்க்கவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இப்போ இஸ்ரேலினுடைய எல்லா அழிவுகளையும் பற்றிய தெளிவான கருத்துக்கள் ஒவ்வொன்றாக வந்து வந்து கொண்டிருக்கிறது. நேற்று நாம் ரெண்டெண்ணவற்றை சொன்னோம். எப்படி அதனுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ், வசிமன் இன்ஸ்டிடியூட் உட்பட அதனுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் அளிக்கப்பட்டது என்று. இப்பொழுது டெலகிராஃப் வந்து ஒரு பெரிய செய்தியை ரேடர் தகவல் வழியாக சொல்லியிருக்கு. ஆறு இஸ்ரேலிய பேஸ் அளிக்கப்பட்டதுன்னு. அதை விட மிக முக்கியமான செய்தி என்ன வந்து சொன்னால், எல்லா இஸ்ரேலிய இராணுவ இன்ஸ்டிடியூஷன்ஸ் சொல்லக்கூடிய நிறுவனங்களும் அளிக்கப்பட்டு இருக்கிறது. அப்போ ஈரான் வந்து ரொம்ப கால்குலேட்டிவாக இருந்திருக்கு. நான் கூட அந்த கமெண்ட் மாதிரி ஒன்று சொன்னேன். ஈரான் வந்து நிறைய இஸ்ரேலை பற்றின தகவல்களை எடுத்தது. ஒரு அது பல வருடங்களாக ஒர்க் பண்ணி எடுத்த ஹேக் பண்ண செய்திகள். அது உளவு அவ்வளவும் இஸ்ரேலில் எது எது எங்கே இருக்குங்கிறத ஈரானுக்கு தெரியும்னு. அப்போ அவங்க இஸ்ரேலோடைய தாக்குதல் திடீரென்று எதிர்பாராமல் நடந்தாலும் பதினெட்டு மணி நேரத்தை எடுத்துக்கொண்டு மிக குறைவான சிவிலியன் கேஷுவாலிட்டிஸ். சிலர் இந்த சிவிலியன் கேஷுவாலிட்டிஸை நிறைய சொல்கிறாங்க, அது நமக்கு இஸ்லாத்தில் பெர்மிஷன் கிடையாது. மிக குறைவான சிவிலியன் கேஷுவாலிட்டியோட சிவிலிய பொதுமக்கள் இழப்போடு அவர்கள் மிகப்பெரிய டார்கெட்னா அடிச்சிருக்காங்க. இது எல்லாமே சைரன் சத்தம். அவங்க பதுங்கு குழிக்கு போயிடலாம், ஒதுங்கி ஓடிடலாம். பங்கர் பஸ்டரை போட்டு பதுங்கு குழியில் இருக்கவங்கள கொலை செய்ய முயற்சி செய்யலை நத்தியான்குவை தவிர. இப்போ நத்தியானுக்கு இருந்த பங்கர் பஸ்டர் பங்கரை அடிச்சுட்டாங்க. அதனால இப்போ அவன் வேற பங்கருக்கு போயிட்டு இருக்கான், அது வேற கதை. ஆனால் ஈரானுடைய பன்னெண்டு நாள் தாக்குதலில் ஒரு மிசில் கூட வேஸ்ட் ஆகலைங்கிறதான் உண்மை நிலை. எல்லா இராணுவ நிலையங்களும் ஆராய்ச்சி நிலையங்களும் அதோடு அணு ஆயுத உலைகளும் அழிக்கப்பட்டு விட்டன. இப்போ ஈரானில் அணு ஆயுத உலை அதிக ஈரானுடைய என்ரிச்மெண்ட் ப்ரோக்ராமை நிறுத்த முடியலை. அவங்க நேற்று என்ரிச்மெண்ட்டை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஃபொர்டோவில் இருந்தாலும் சரி, நான்சாவில் இருந்தாலும் சரி, இஸ்ஃபஹானில் இருந்தாலும் சரி, இங்கிருந்து யுரேனியங்களை மாற்றி எங்கே கொண்டு போனோம்னு எங்களுக்கு காட்டுன்னு சொன்னேன். ஐஏ ஐஏ வெளியே போடா, நாட்டை விட்டு வெளியே போன்ட்டான். அவன் அன்னைக்கு ரொம்ப சோகமாக எல்லா இடமும் இப்போ இது கொடுத்துருக்கான். இனிமேல் அவங்க காட்டவும் மாட்டேங்கிறாங்க, என்ரிச்மெண்ட்டை நிறுத்தவும் மாட்டேங்கிறாங்க. அப்போ ஈரான் அணுகுண்டை நோக்கி பயணம் செய்தாக வேண்டும் என்ற நிர்பந்தத்தை ஏற்படுத்தியது வரலாற்றில் நாம் பதிய வேண்டும். அது இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான். ஏன்னா அந்த பவரை அது பெறலை என்று சொன்னால் இஸ்ரேலோடு மோதுவது அர்த்தமற்றதாக இருக்கு. ஆனாலும் ஒரு பன்னெண்டு நாள் நல்ல அருமையான ஒரு இதை நடத்தி இருக்கிறார்கள். நேற்று காமினி அப்பா வெளியில வந்து பல உரைகளை நிகழ்த்தி இருக்கிறார். நேற்று ஆசுரா டேலையும் அவர் அவர்கள் வழக்கமாக நிறைய இது பண்ண இதை சொல்லியிருக்காரு. அதில் முக்கியமாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார், அதுதான் நம்ம கவனிக்கணும். அது என்னன்னா, இமாம் கொமேனி ஏன் நினைவு கூர்ந்து அவருடைய திட்டங்கள் சிலவற்றை சொல்லியிருக்கிறார். நீங்கள் இந்த ஜாகிலியா ஜாகிலியாவினுடைய ஜாகிலியான வெறும் வெறும் வார்த்தைகள் நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கக்கூடாது. ஜாகிலியா தன்னுடைய உருவத்தை இஸ்ரேல் என்ற வடிவத்தில் நம்மிடையே பதிய வைத்திருக்கிறது. இந்த இஸ்ரேலு சும்மா இருந்தாலும் இந்த ஐரோப்பிய நாடுகளும் மற்றவைகளும் சும்மா இருக்கக்கூடாது, அமெரிக்காவும். அதனால் நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் குரான்ல சொல்ற மாதிரி நீங்கள் அவர்களை விட அதிகமான கூவத் பலத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னதை நேற்று அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறார். அது அவரே நம்மளுடைய விஞ்ஞானிகள் ஷஹீதானதிலிருந்து ஷஹீத் ஆகாமல் இப்பொழுது வேலை செய்து கொண்டிருக்கின்ற சகோதரர்கள் வரைக்கும் செய்த அந்த ஆராய்ச்சிகளையும் அவர்கள் கண்டுபிடித்து தந்த ஆயுதங்களுக்கும் நன்றி சொல்லியிருக்கிறார். இன்னும் நம்மால் தொடர்ந்து வேலை செய்ய முடியும். அதில் கடைசியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒரு செட்டு இமாம்களை எனக்கு பின்னாடி வர வேண்டியவர்கள் என்று சொல்லியிருக்கிறேன். அதில் என்னுடைய மகனுடைய பெயரும் இருக்கிறது. நான் அதை வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் வேறு வழி இல்லை என்று சொன்னால் இந்த இஸ்லாமிக் ரிபப்ளிக் ஆஃப் ஈரானுக்கு அவன் தலைமை தாங்க வேண்டியது வரும் என்று. அடுத்தது, நீங்கள் இங்கே வாழக்கூடிய the members of other faith, அதாவது நம்பிக்கை இஸ்லாம் அல்லாத நம்பிக்கை உடையவர்களுடைய உரிமைகளை நீங்கள் பாதுகாத்து கொண்டேதான் இருக்க வேண்டும். அவர்களில் பலர் மொசாதுக்கு வேலை செய்கிறார்கள் என்பது உண்மையாக இருந்தால் அவர்களை கண்டுபிடித்து நீங்கள் கடுமையான தண்டனை, எக்ஸம்பிளரி பனிஷ்மெண்ட் என்று சொல்கிறார்கள். மற்றவர்கள் பார்த்தால் கேள்விப்பட்டாலேயே இனி இந்த பக்கம் மொசாதுக்கு கைகளில் வேலை செய்யக்கூடாது என்ற உணர்வை பெறக்கூடிய அளவில் செய்யணும்னு ஒரு பெரிய அருமையான எதிர்கால திட்டத்தை கொடுத்திருக்கிறார். இஸ்ரேல் முற்றாக ஆக்கிரமிப்பிலிருந்து வெளியேறாத வரைக்கும் நீங்கள் உங்களுடைய இந்த ரிசர்ச், இந்த டெவலப்மெண்ட்டு, கடைசியில் அதை கொண்ட தாக்குதல், இதை நிறுத்தக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய உரையை கேட்கும்போது ஒருவேளை இவர்கள் காமினியை கொலை செய்துவிட்டால் எல்லாம் முடிந்துவிடும் என்ற எண்ணத்துக்கு வர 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 நினைத்தால் இல்லை, காம் செய்யத் அலி காமினியோடு இது முடிந்து போகாது என்று இமாம் கொமேனிக்கு பிறகு இன்னொரு மைல்கல்லை அங்கே நிலைநாட்டி இருக்கிறார். இணைந்திருங்கள். இந்த தகவல் இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.